விறகு வாங்கலையோ விறகு. தாயே, நமக்கு மலநாடுங்க.
உனக்கு எந்த ஊரப்பா? அப்படின்னா அந்த மலை எந்த ஊர்ல இருக்கு?
நான் மலையில குடியிருக்கிறவன். இந்த உலகத்திலேயே பெரிய மலை நம்ம மலை தானுங்க.
உன் பேர் என்னப்பா?
சட்டை அட நல்ல பேரப்பா.
ஊருக்கு புதுசு போல இருக்கு.
இல்லைங்க, இந்த ஊர் தான் நமக்கு மாமனார் ஊர். நமக்கு இந்த மருதையில தான் பொண்ணு எடுத்ததுங்க.
ஓஹோ, சம்சாரியா நீ?
பெரிய குடும்பி.
அப்பா உன் சம்சாரம் இந்த ஊர்ல தான் இருக்கா?
ஆமாங்க, ஒரு சம்சாரம் இந்த ஊர்ல தான் இருக்கா, இன்னொரு சம்சாரம்
சொல்லப்பா, வெக்கப்படாம விவரமா சொல்லு.
நமக்கு ரெண்டு பஞ்சாதிங்க.
ரெண்டு சம்சாரத்தை வச்சு எப்படி காலம் தள்ளுறேன்னு கேக்குறேன்.
ஐயோ, அதை ஏன் கேக்குறீங்க? ஒரு கொஞ்சாதி என் தலைமையில உட்காந்துக்கிட்டு உயிரை வாங்குறான், இன்னொரு கொஞ்சாதி என் உடம்புல பாதி எடுத்துக்கிட்டு பிராணனை வாங்குறான்.
ரொம்ப அவசரம்.
கஷ்டம் கஷ்டம்.
புள்ள குட்டி ஏதாவது இருக்கான்னு கேட்டேன்.
புள்ள ஒண்ணு குட்டி ஒண்ணு. ஆன மாதிரி ஒரு பையன், அழகா ஒரு பையன், நமக்கு ரெண்டு குட்டி.
அட பாவி, ரெண்டு மகனுக்கு இருந்துமா இப்படி விரல் சுமந்து கஷ்டப்படுற?
ஏப்பா, பையன்களை வேலை வெட்டிய பார்க்க சொல்லிட்டு நீ செவனேன்னு உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக்கிறப்படாது?
செவனேன்னு நானே எங்கெங்க ஓய்வு எடுக்கிறது? அந்த செவன் தானே நம்மளை இந்த பாடுபடுத்துறேன்.
பெத்த பையனுங்க ரெண்டு பேரும் இருந்துமா உன்னை கவனிக்க மாட்டேங்க.
தாயே செய்வேன். கும்பம் தாழாம விஷத்தை கூட எடுத்து குடிச்சு பார்த்தேன், அதுவும் உள்ள போகாம தொண்டை குழியோட நின்னுக்குச்சு.
விரல் சுமக்கணும், வேற ஏதாவது தொழில் செய்யப்படாதா?
கைவசம் தொழில் இருக்குங்க, நான் நல்லா கூத்தாடுவேன், அதனால தான் எல்லாரும் என்ன கூத்தாடினுவாங்க.
அப்படியா? எங்க?